வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. vikash சேத்தி அவர்கள் இப்போது மறைந்த செய்தி வெளியே இருக்குது. அவரை பற்றின சில தெரியாத தகவல்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1976ஆம் ஆண்டு மே 12ஆம் தேதி சண்டிகரில் பிறந்தவர் தான் vikash அவர்கள். இவர் ஹிந்தியில் 20க்கும் மேற்பட்ட சீரியல்களில் நடிச்சிருக்காரு. இவர் கடைசியாக நடித்த சசுரல் சிமர்கான்ற சீரியல் கிட்டத்தட்ட 2700 நாட்கள் ஹிந்தியில் ஓடி மிகப்பெரிய ஹிட் சீரியலாக மாறியிருக்கு. இதே போல் இவர் நடித்த கபி பகுதின்ற சீரியல் 1900 எபிசோடில் ஓடி இருக்கு. இப்படி இவர் நடித்த சீரியல்கள் எல்லாமே ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்ற சீரியலாக தான் இருந்திருக்கு. இதே போல் இவர் பல திரைப்படங்கள்லையுமே நடிச்சிருக்காரு. தெலுங்கு திரைப்படத்தில் சமீபத்தில் கூட ஒரு திரைப்படத்தில் இவர் நடிச்சிருக்காரு. vikash சேத்தி அவர்கள் தன்னோட 48வது வயதில் இப்போது மறைந்த செய்தி இந்தி திரையுலகில் ஒரு மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. tamil சார்பாக நாங்களும் அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.